Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு பிஷப் வச்சு எப்படி checkmate பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு பிஷப் வச்சு checkmate பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த கடைசி checkmate பொசிஷன், இந்த லாஸ்ட் checkmate பொசிஷன் முதல்ல எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதுக்கு கிங் வந்து ஏதாச்சும் ஒரு கார்னரில் இந்த மாதிரி இருக்கும். ரைட், நான் இல்லீகல் செட் பண்ணிக்கிறேன். கிங் வந்து ஏதாச்சும் ஒரு கார்னரில் இருக்கும். இந்த ஆப்போனன்ட்ஸ் நம்ம நம்ம கிங் வந்து either this square or this square, ரெண்டு ஸ்கொயரில் எங்கேனாலும் இருக்கலாம். அப்புறம் ஒரு பிஷப் இங்கே இருக்கும், இன்னொரு பிஷப் இங்கே இருக்கும். இதுதான் அந்த checkmate பேட்டர்ன். நம்ம இந்த அப்போ வந்து கிங்கை நம்ம வந்து கார்னருக்கு எடுத்துகிட்டு போனால் தான் அந்த செக்மேட்டை வைக்க முடியும். அதுக்கு ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார்னருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி கிங்கை வந்து எட்ஜுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓகே, எட்ஜுனா என்ன? இது ஒரு எட்ஜு, இது ஒரு எட்ஜு, இது ஒரு எட்ஜு, இது நாலுமே எட்ஜுன்னு பேர் இதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு எட்ஜுக்கு எடுத்துகிட்டு வருவோம், அதுக்கப்புறம் கார்னருக்கு கிங் எடுத்துகிட்டு வருவோம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இதான் பொசிஷன் வச்சுப்போம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து கிங்கை எட்ஜுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த இந்த எட்ஜு இந்த எட்ஜுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கிங்கையும் பிஷப்பையும் சென்ட்ரலைஸ் பண்ணணும். சென்ட்ரலைஸ் பண்ணுறதுனா என்னென்னா இதுதான் சென்டர் ஸ்கொயர்ஸ், இந்த நாலும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா இந்த நாலு ஸ்கொயரில் இந்த ரெண்டு ஸ்கொயரில் பிஷப்பை வச்சு ஆக்கியபை பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம நம்ம நம்மளுடைய ட்ரீம் பொசிஷன் ஃபஸ்ட்டு வந்து இந்த பொசிஷன் சென்டரில் உள்ள அந்த ரெண்டு ஸ்கொயர்லையுமே பிஷப் ஆக்கியபை பண்ணணும். எதுக்காக இந்த பொசிஷனை பண்ணுறோன்னா இப்படி இருக்கும்போது பாருங்கள் பிஷப் எத்தனை ஸ்கொயர்ஸை கண்ட்ரோல் பண்ணிடும். ஆட்டோமேட்டிக்காக இந்த பொசிஷன் நீங்கள் கொண்டு வந்தாலே ஆப்போனண்டோட கிங் வந்து எட்ஜுக்கு கிட்டத்தட்ட போயிடும். இந்த பிளாக் கிங்குக்கு ஸ்கொயர்ஸ் எட்ஜை தவிர இருக்கிற ஸ்கொயர்ஸ் இந்த ரெண்டு ஸ்கொயர்ஸ் தான், டி செவனும் இ செவனும். அப்போ இந்த பொசிஷன் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா கிங்கை கொண்டு வந்து நம்ம அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பிஷப்புக்கும் ஃப்ரண்ட்டில் வைக்கும்போது கிங்கு வந்து இந்த ரெண்டு ஸ்கொயரையும் கண்ட்ரோல் பண்ணிடும். அப்போது கிங்கு வந்து ஆப்பரண்ட் கிங் வந்து எட்ஜுக்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். இதுதான் பேசிக் கான்செப்ட். இதை எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எட்ஜுக்கு எடுத்துகிட்டு வர்றது, ஃபர்ஸ்ட் கிங்கை எப்படி எட்ஜு எட்ஜுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த பிஷப்பை இப்படி செட் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்பு இந்த பிஷப்புக்கு முன்னாடி கிங் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இந்த ரெண்டு ஸ்கொயரையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் கிங் ஆட்டோமேட்டிக்காக எட்ஜுக்கு வந்துடும். அப்புறம் எட்ஜுலேருந்து கார்னருக்கு புஷ் பண்ணுவோம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன என்ன பண்ணலாம்னா குயிக்காக கிங்கை போல எடுத்துகிட்டு போயிடலாம் சென்டரை நோக்கி, சென்டர் ஸ்கொயர்ஸை நோக்கி. அவன் வந்து வெயிட்டிங் மூவ் பண்ணிட்டு இருந்தானா இந்த மாதிரி பிஷப் வச்சு முடிஞ்ச அளவு செக் வச்சுட்டு சென்டர் ஸ்கொயர்ஸை அவன்கிட்டேருந்து வாங்கிடணும். வாங்கியாச்சா சென்டர் ஸ்கொயரை? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கிங் எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ இந்த ஸ்கொயரையும் அவன் கை அவன்கிட்டேருந்து வாங்கணும், வாங்கியாச்சு. இப்போ நம்ம நினச்ச பொசிஷன்ஸ் ஈஸியாக கொண்டு வந்துடலாம்.
இதை இந்த இதுதான் ஸ்டார்டிங் பொசிஷன் நான் சொன்னேன்ல, ஃபுல்லாக அந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணுற பொசிஷன்ஸ். இதை நம்ம அச்சீவ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், கிங் வந்து ரொம்ப லிமிட்டட் ஸ்பேஸில் வந்து ரெஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன சொன்னேன், ஒன்ஸ் இந்த விஷயம் இந்த பொசிஷன் எடுத்துகிட்டு வந்தோடனே கிங்கை எடுத்துகிட்டு போய் இந்த ரெண்டு பிஷப்புக்கு முன்னாடி உள்ள ஸ்கொயர்ஸில் எங்கே ஆர் எங்கே வைக்கணும். இது வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ரெண்டு ஸ்கொயரும் கிங்குக்கு போயிடும். அந்த ரெண்டு ஸ்கொயரும் போனோடனே கிங்கு எட்ஜுக்கு போயிடுவான். எட்ஜுக்கு போனதுக்கப்புறம் எட்ஜிலேருந்து கார்னருக்கு தள்ளி செக்மேட் வைக்கணும். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ என்னோட கோல் வந்து ஒன்ஸ் பிஷப் இந்த ரெண்டு பொசிஷனையும் வச்சோம், ரெண்டு ஸ்கொயரில் வந்ததுக்கப்புறம் கிங்கை பிஷப்புக்கு முன்னாடி உள்ள ஸ்கொயருக்கு எடுத்துகிட்டு போகிறது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, அவனுக்கு மூவே இல்லை. அடுத்த ஸ்டெப்பு அச்சீவ் பண்ணிட்டேன். ரெண்டு பிஷப்புக்கு முன்னாடி உள்ள ஸ்கொயரில் கிங் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆப்பரன்ஸ் கிங் வந்து எட்ஜுக்கு போயிடும். எட்ஜுக்கு போனோன்னா என்ன பண்ணலாம், இனிமே இதான் இப்போ கிங்கு எட்ஜுக்கு போயாச்சு. இனிமே அடுத்தது என்னது, அடுத்தது கிங்கை வந்து கார்னருக்கு புஷ் பண்ணுறது. ஏன்னா கார்னரில் தான் செக்மேட் வைக்க முடியும். ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் இந்த கார்னரில் புஷ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம எந்த கார்னர்லாம் ட்ரை பண்ணலாம், சும்மா புரிதலுக்காக இந்த கார்னர். அப்போ என்ன பண்ணணும்னா அவன்கிட்டேருந்து அவன்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு கார்னர் ஸ்கொயராக நம்ம வந்து அவன்கிட்ட எடுத்துகிட்டே வரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்கொயரை அவன்கிட்டேருந்து எடுத்துடலாம். எப்படி, பிஷப் எங்கே வச்சு, ஓகே இங்கே வச்சுட்டா அந்த ஸ்கொயர் எடுத்தாச்சு, அவன் இங்கே தான் போவான். அடுத்தால என்ன பண்ணலாம், இந்த ஸ்கொயர் அவன்கிட்ட எடுக்கணும். எப்படி, வெரி சிம்பிள், பிஷப் எடுத்து இங்கே வைக்கலாம், இங்கே போவான். இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம ஒரு தடவை கிங்கை வந்து எட்ஜுக்கு புஷ் பண்ணதுக்கப்புறம் எட்ஜை விட்டு வெளியே வர விடக்கூடாது. அப்போ எட்ஜை விட்டு வெளியே வர த்ரெட் பண்ணுறான்னா கிங்கை வச்சு அதை ஸ்டாப் பண்ணணும். எப்படி கிங் இதை கண்ட்ரோல் பண்ணும்போது அகெயின் எட்ஜிலே தான் பிளாக் கிங் இருக்கும். ஒருவேளை இப்போ அவன் இங்கே வந்தானா செக் வச்சு அகெயின் உள்ள தள்ளிடலாம். இந்த மாதிரி பொசிஷன் வந்தால் என்ன பண்ணுறது, சும்மா ஒரு வெயிட்டிங் மூவ் கொடுத்தாலே அவன் அடுத்தால உள்ள ஃபர்தர் அந்த ஜி எயிட் ஸ்கொயருக்கு தான் போக முடியும். ஸ்டில் அது கார்னர் எட்ஜ் ஸ்கொயர் தான், அதனால நமக்கு ப்ராப்ளம் இல்லை. வெயிட்டிங் மூவ், ஏதாச்சும் ஒரு வெயிட்டிங் மூவ். ஓகே, இப்போ நம்ம கிங்கை, அதாவது நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல செக்மேட் பொசிஷன், இந்த ஸ்கொயர் ஆர் இந்த ஸ்கொயருக்கு வந்தால் செக்மேட் பண்ண முடியும்னு பார்த்தோம்ல, கிங்கே எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ இங்கே வந்தான்னா அகெயின் பிஷப் செக்கு, உள்ள செக்கு, உள்ள செக்மேட். இப்படி தான் செக்மேட் வைக்கணும். இது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. சில நேரம் இதில் ஒரு ப்ராப்ளம் வரும். இப்போ இந்த மாதிரி கிங் இருக்கும்போது இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுப்போம். இந்த மாதிரி பொசிஷனில் ஃபஸ்ட்டு பிஷப் எடுத்துங்க வச்சிடக்கூடாது, ஸ்டேல்மேட் இருக்கு. இது வச்சுட்டா சாரி இது வச்சா ஸ்டேல்மேட் ஆயிரும்.
இந்த மூவ் வச்சிடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி பொசிஷன் இருந்து நம்மளோட மூவாக இருந்தால் என்ன பண்ணணும்னா, இங்கே தான் இருக்குது ஒரு வெயிட்டிங் மூவ் ஆடணும் ஃபர்ஸ்ட்டு. இந்த இந்த பிஷப் வச்சு இப்படி செக் வச்சு யூஸ் கிடையாது. ஏன்னா அப்போ இந்த இந்த ஸ்கொயரை வந்து அவனுக்கு திருப்பி எஸ்கேப் ஆகிறதுக்கு கிடச்சிரும். அப்போது இந்த பிஷப் இங்கே தான் இருக்கணும். என்ன பண்ணணும்னா சும்மா ஏதாவது ஒரு வெயிட்டிங் மூவ் ஆடினோடனே இந்த கிங் இங்கே வர்ற வரக்கணும். வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த கிங்குக்கு எங்கே நேராக இருக்கா, இந்த பொசிஷனில் செக் வச்சு செக்மேட் வைக்கணும். இதுதான் முக்கியமான கான்செப்ட், ஸ்டேல்மேட் அவாய்ட் பண்ணுற கான்செப்ட். அகைன் சொல்கிறேன், இந்த பொசிஷனில் இப்படி வச்சிடக்கூடாது ஸ்டேல்மேட்டு. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி பொசிஷன் வந்துருச்சு, நம்மளோட மூவாக இருந்துச்சுன்னா வெயிட்டிங் மூவ். ஏன்னா கிங்கு நேராக இப்படி வர வச்சுட்டு அதுக்கப்புறம் செக்கு உள்ளே போகிறான் செக்மேட். ஓகே, இதுதான் ப்ரொசீஜர். ஓகே, இதை ப்ராக்டிக்கலாக நான் வந்து லீச்சஸில் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணுற பொசிஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லீச்சஸில் எடுத்துகிட்டு போய் இதில் போய் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸில் கீழே வரணும். இந்த ஆப்ஷன் பீஸ் செக்மேட்ஸ் டூன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணியாச்சு. அதில் கீழே டூ பிஷப் செக்மேட் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஸ்டெப் பார்த்தோம்? பிஷப்பை சென்ட்ரலைஸ் பண்ணி இந்த சென்டர் ஸ்கொயரில் இங்கே எடுத்துகிட்டு வர்றதுன்னு பார்த்தோம். ஓகே, அதை நம்ம ட்ரை பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஒரு பிஷப்பை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்த பிஷப்பை இங்கே எடுத்துகிட்டு வரணும், கரெக்டாக? ஓகே, இப்போ இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், கிங் இந்த சைடு போயிட்டானா நம்ம இந்த பிஷப்பை இந்த இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடும். எந்த இடத்துல கிங் இருக்கோ அந்த டைரக்ஷனில் பிஷப் இருக்கணும். ஓகே, நான் சொன்னேன்ல இந்த பொசிஷன். இப்போ நம்ம பார்த்துருக்கோம், இந்த ரெண்டு பிஷப்பையும் வச்சதுக்கப்புறம் இந்த பிஷப்புக்கு ஃப்ரண்ட்ல உள்ள சைடில், இந்த சைடில் ஒரு இந்த சைடில் நம்ம கிங் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஓகே, அது எப்படி, இதர் இந்த ஸ்கொயர் ஒரு இந்த ஸ்கொயருக்கு நம்ம கிங் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஏன் அப்படி பண்ணும்போது கிங்கு வந்து இந்த இவ்வளோ கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா கிங்கு வந்து இந்த ரெண்டு ஸ்கொயரையும் அவன்கிட்ட இருந்து எடுத்துடலாம். அப்போ கிங் ஆட்டோமேட்டிக்காக எட்ஜுக்கு தான் போய் ஆகணும். அதுக்காக நம்ம இப்போ கிங் என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்கொயருக்கு எடுத்துட்டு வர போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். ம் அச்சீவ் பண்ணியாச்சு. இப்போ கிங் இது பண்ணோன்னே கிங் எட்ஜுக்கு போயிடுச்சு பாருங்க. நான் ஸ்டார்டிங் எக்ஸாம்பிள் காமிக்கும் போது இந்த எட்ஜுக்கு எடுத்து போயிட்டு இருந்தேன். ஆனால் இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நமக்கு இந்த எட்ஜுக்கு கிங் புஷ் பண்ணியிருக்கோம். சரி, ஓகே, எட்ஜுக்கு புஷ் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், ஒவ்வொரு ஸ்கொயராக கட் பண்ணி கார்னரை நோக்கி புஷ் பண்ணணும்னு பார்த்தோம். ஓகே, அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணலாம், இந்த இந்த ஸ்கொயரை ஃபர்ஸ்ட் கட் பண்ணுவோம். இந்த ஸ்கொயரை, அப்போ பிஷப் இங்கே, அடுத்தால இந்த ஸ்கொயரை. இப்போ நம்ம இப்போ இப்போ தான் நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள், கிங்கை ஒரு காலமும் எட்ஜை விட்டு வெளியே வர விட்டுறக்கூடாது. அப்போ நம்ம கிங்கை வச்சு அதை அந்த ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணணும். இங்கே வந்தால் ப்ராப்ளம் இல்லை, செக்கு, அகெயின் செக்கு, செக்கு. ஓகே, இப்போ நம்ம இங்கே வச்சா ஸ்டேல்மேட், அந்த மிஸ்டேக்கை பண்ணிடக்கூடாது, கிங் ஸ்டேல்மேட் ஆயிரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், கிங்கை வந்து ஒரு செக்மேட் பொசிஷன் ஒன்று வச்சிருந்தோம்ல, அந்த பொசிஷனுக்கு நான் சொல்லியிருந்தேனே கிங் எங்கே இருக்கோ அதுக்கு இங்கே ஆர் இந்த சைடில் கிங் நம்ம கிங்கை வைக்கணும்னு சொன்னேன். அந்த பொசிஷனில் முதல்ல கிங்கை செட் பண்ணிப்போம். இப்போ நமக்கு தெரியும் இந்த ஸ்கொயரில் கிங் எஸ்கேப் ஆகக்கூடாது. அப்போ பிஷப் வச்சு ஸ்டாப். ஆ, இந்த பொசிஷன் தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேனே, இங்கே வச்சு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, ஸ்டேல்மேட் வச்சிடக்கூடாது. அப்போ இந்த பொசிஷனில் ஜஸ்ட் சிம்பிள் ஏதாவது ஒரு waiting move and check checkmate, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you, bye.